பிதாவாகிய பிதா இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? பிதாவிடத்துல பரிந்து பேசுகிறார்.
பிடிச்சிடும் பிடிச்சிடும்.
அடுத்ததான் என்னன்னா, அவருக்கு தண்டிக்கிற அதிகாரம் இருந்தும் அவர் வந்து என்ன பண்ணல, அவர்களை தண்டிக்கல.
அப்படியே வச்சிருங்க. ஒன்றும் அங்கிட்டு திருப்பாத, அப்படியே வச்சிருங்க.
அவர் நினைச்சா என்ன பண்ணலாம், அவரை கண்டிப்பா அவரை சிலுவையில அறைஞ்சவங்களை கண்டிப்பா என்ன பண்ணலாம், அவரை அவங்கள வந்து தண்டிக்கலாம். ஆனா அவர் வந்து என்ன பண்ணல, தண்டிக்கல. இதே அதிகாரம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணியிருப்போம். சோ அதனாலதான் யார்கிட்ட கொடுக்கணுமோ பிதாவானவர் கரெக்டான ஆள்கிட்ட என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. அடுத்து மத்தேயு ஒன்பது பத்துல பாவிகளோடும் ஆயக்காரரோடும் இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா போஜனம் பண்றாரு. அவர் பரிசுத்தரா இருந்த போதிலும் பரிசுத்துக்கு தகுதியில்லாத ஜனங்களோடு இருந்து என்ன பண்றாரு, போஜனம் பண்றாரு. காரணம், அவங்கள மன்னிக்கலாம் நம்ம என்ன பண்ணிடுவோம், இழந்து போயிடுவோம். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம சில பேரை மன்னிக்காதனாலையும் சில பேர்கிட்ட மன்னிப்பு கேட்காதனாலையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மள அவங்கள நம்ம இழந்து போயிடுறோம். நம்மளோட உறவினர்கள், நம்மளை சுத்தி இருக்கவங்க, இவங்க கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்காதனால நம்ம என்ன பண்ணிடுறோம், அவங்கள நம்ம இழந்து போயிடுறோம். அடுத்ததான் நம்மளுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா மன்னிக்கிறவர். சங்கீதக்காரன் தாவீது சங்கீதம் எண்பத்தாறு அஞ்சுல ஆண்டவரே நீ நல்லவரும் மன்னிக்கிறவருமா இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? மன்னிக்கிறவர். யாரை மன்னிக்கிறாரு அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க, வனாந்தரத்துல அவர் நிறைய தடவை என்ன பண்ணாங்க, பரீட்சை பார்த்தாங்க. ஆனா அவர் எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, அவங்க கேட்கறத வனாந்தரத்துல தண்ணி கிடைக்கிறதே என்னது கஷ்டம். அந்த இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இறைச்சி கேட்டாங்க. அதையும் என்ன பண்ணாரு, அவங்களுக்காக கொடுத்தாரு. அவரை வந்து அவங்களுக்கு மேல என்ன இருக்கா, ஏன் அப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, அவருக்கு அவர் அவங்கள வந்து என்னது அவருக்கு வேணும், அவருக்கு வந்து அவர் மேல அன்பா இருக்கிறாரு. அவங்க அவர் வந்து அவங்க மேல அன்பா இருக்கிறாரு, அவர் மேல அவங்க மேல வந்து இரக்கமா இருக்கிறாரு. நம்ம வந்து இரக்கம் அப்படின்னா ஆஹ் மத்தேயு ஒன்பது பதிமூணுல பலியை எல்லாம் இரக்கத்தையே விரும்புகிறேன்னு சொல்றாரு. நம்ம இரக்கம்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இரக்கம் அப்படின்னா என்னன்னா, கஷ்டப்படுற நமக்கு பிடிக்காதவங்க, நம்மளை பிடிக்காதவங்களுக்கு அவங்க கஷ்டப்படும் போது நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படாம அவங்களுக்கு உதவி பண்றதுதான் என்னது அப்படின்னா உண்மையான இரக்கம். அதை தான் என்ன பண்றாரு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட இருந்து. அடுத்து என்னன்னா ஏசாயா ஐம்பத்தஞ்சு ஏழுல மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். மன்னிக்கிறதுக்கு தயை அப்படின்னா சிலுவையில் அறையும் போது அவருக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும், அவ்வளோ வலி வேதனை எல்லாத்தையும் என்ன பண்றாரு, தாங்கிட்டு அவரை வந்து என்ன பண்றாரு, மன்னிக்கிறாரு. இன்னொன்னு அவரால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அங்க இருக்கிறவங்கள மன்னிக்க முடியும். அவர் இருந்தா அவர் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். வேற யார் ரெக்கமெண்ட் பண்ணாலும் அங்க அந்த ஜனங்களுக்கு வந்து என்ன கிடைக்காது, மன்னிப்பு கிடைக்காது அவங்க பண்ண பாவத்துக்கு. அவருனால என்ன கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. அடுத்து என்னன்னா மத்தேயு யோவான் எட்டு ஒண்ணுல விபச்சார ஸ்திரீ இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி. விபச்சார ஸ்திரீ என்ன பண்றாங்க, அவர்கிட்ட இயேசு கிட்ட வந்து கொண்டு வர்றாங்க. இவ வந்து பாவம் பண்ணியிருக்கா, அதனால இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, நீங்க யார் பாவம் பண்ணலையோ அவங்க கல்லெறியலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அதுல என்ன போட்டுக்கணும்னா, சிறியவங்க பெரியவர் வரை எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா போயிடுவாங்க. அப்போ யாருமே என்ன பண்ணல, பாவம் பண்ணல. ஸோ அப்போ அப்போ அவர் வந்து என்ன சொல்றாரு, அந்த ஸ்திரீயை பார்த்து நீ போய் இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நம்மளும் அதே மாதிரிதான் என்ன பண்றோம் அப்படின்னா, அடுத்தவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்து இவங்க இது பண்றாங்க அவங்க இது பண்றாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்க குற்றத்தை அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன தெரியுது, அவங்க பாவம் பண்ணி இருக்கிறதே அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம் இருக்கோம். அதே மாதிரி இல்லாம நம்ம வந்து என்ன பண்ணணும், மன்னிக்கிற குணம் நமக்குள்ளேயும் வேணும். அடுத்தது மத்தேயு ஒன்பது ரெண்டு டு ஆறு, இதுவும் நமக்கு தெரிஞ்ச போது திமிர்வாதக்காரனோட பாவத்தை வந்து என்ன பண்றாரு, மன்னிக்கிறாரு. திமிர்வாதம் அப்படின்னா பக்கவாதம், ஒரு கை கால் வராம இருக்குல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவர்கிட்ட கொண்டு வரும்போது அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க சொன்னதும் சுத்தி இருந்த வேத பாரகர்கள்லாம் அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்காங்க, இவன் யாரு இதை சொல்றதுக்கு, இவருக்கு எப்படி இந்த அதிகாரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அவரால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், மன்னிக்க முடியும். அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது என்னன்னா, சங்கீதம் நூத்தி முப்பது நாலுல உமக்கு பயப்படும்படி உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. மன்னிப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இங்க இன்னைக்கு மன்னிப்பை தேடி நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய இடத்துக்கு போறாங்க. எங்கன்னா பாபநாசம், ராமேஸ்வரம், காசி இங்கெல்லாம் போனா என்ன பண்ணாங்க, நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போறாங்க. ஆனா மன்னிப்பு உண்மையிலேயே யார்கிட்ட இருக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் என்ன இருக்கு, மன்னிப்பு இருக்குது. இப்போ வந்து என்ன சொன்ன, ஆண்டவர் வந்து எப்படிப்பட்டவர், மன்னிக்கிறவர். அடுத்து நம்ம எப்படி இருந்தா மன்னிப்பாரு, நம்ம என்னெல்லாம் பண்ணா மன்னிப்பாரு. ஸோ முதல்ல ஒன்னு யோவான் ஒண்ணு ஒன்பதுல வாசிப்போமா ஒருத்தர்? ஒன்னு யோவான் ஒண்ணு ஒன்பது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
ம். ம். ஆ, நம்முடைய பாவங்களை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அறிக்கை பண்ணணும். ஸோ அறிக்கை பண்ணா மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மன்னிப்பு கிடைக்கும். முதலாவது பாவத்தை அறிக்கை பண்ணணும். ஏன் இப்படி அறிக்கை பண்ணணும் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் நீதிமொழிகள்ல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான். நமக்கு அதை வந்து நம்ம இரக்கம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த பாவத்தை விட்டு விடணும். அதை வந்து அறிக்கையிட்டால் மட்டும் போதாது, நம்ம என்ன பண்ணணும், அதை விட்டு விட்டால் மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து நமக்கு இரக்கம் கிடைக்கும். சரி, இப்ப எதுக்கு அந்த பாவத்தை நம்ம அறிக்கையிடணும் அப்படின்னா சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினெட்டுல என் அக்கிரமத்தை அறிக்கையிட்டு என் பாவத்து நிமித்தம் விசாரப்படுகிறேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்ம தேவனுடைய சமூகத்துல இருந்து ஜெபிக்கும் போதுதான் நமக்கு தெரியும் நம்ம பண்ணது பாவம் அப்படின்னு சொல்லி. அது வரையும் என்ன இருக்காது, எல்லாரும் பண்றாங்க நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுவோம். தேவனுடைய சமூகத்துல இருந்து நம்ம சொல்லும் போதுதான் தேவன் நமக்கு வந்து அதை உணர்த்துவாரு, நம்ம பண்றது எவ்வளவு பெரிய தப்பு அப்படிங்கிறத உணர்த்துவார். அதனால எத்தனை பேரு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் தேவன் உணர்த்துவாரு. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அறிக்கை பண்ணணும் அவரிடத்துல. அடுத்து வந்து என்ன அப்படின்னா, மார்க் பதினொன்னு இருபத்தஞ்சு இருபத்தாறு. பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறைவை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பிறருடைய பா தப்புகளை வந்து என்ன பண்ணணும், மன்னிக்கணும்.
இதை முடிச்சுட்டு
ஆஹ் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி யோசேப்போட வாழ்க்கை வரலாறு. யோசேப்பு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவருடைய சகோதரர்கள் அந்நியர் கையில அவரை வந்து விற்று போட்டாங்க.
ஏழு நிமிஷம் போயிடுச்சோ?
விற்று போட்டதும் யோசேப்பு கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அவர் வந்து என்ன ஆயிறாரு அப்படின்னா, அந்த அந்த ஊர்ல உள்ள அரண்மனைக்கு அதிகாரியா ஆயிடுறாரு.
கட் பண்ணி அஞ்சு நிமிஷமாக வச்சுருக்கேன்.
அப்போ தேசத்துல பயங்கர பஞ்சம் வருது. இவ சகோதரர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, யோசேப்பு கிட்ட மட்டும்தான் தானியம் இருக்கு. ஸோ அந்த தானியத்தை வாங்குறதுக்காக வர்றாங்க. வரும்போது யோசேப்புக்கு இது அவனோட சகோதரர்கள் தான் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சதும் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னை விற்று போட்டுவதற்காக என்ன பண்றாரு அப்படின்னா, விருந்து ஏற்பாடு பண்றாரு. அந்த மனப்பான்மை நமக்கு வந்து வருமா? தன்னை விற்று போட்டோம் நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குனவங்கள அவங்களுக்காக என்ன பண்றாரு, விருந்து ஏற்பாடு பண்றாரு. அந்த அந்த விருந்து ஏற்பாடு பண்ணிட்டு அவர் தான் அவரோட சகோதரர் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரிய வரும்போது அவர் அவங்க சகோதரர்லாம் என்ன பண்றாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் வந்து இந்த மாதிரி உனக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படும் போது யோசேப்பு அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து நீங்க வந்து நீங்க பண்ணது வந்து நீங்க பண்ணதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா, நீங்க கரெக்டா தான் பண்ணிருக்கீங்க, தீமை பண்ணலன்னு நீங்க நினைச்சு கவலைப்படாதீங்க. இது வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டேன். எதுக்காக அப்படின்னா, உங்க உயிரெல்லாம் காக்குறதுக்காக. ஏன்னா தானியம் இருந்தாதான் என்ன பண்ண முடியும், அடுத்து நம்ம உயிர் வாழ முடியும். அதுக்காக தேவன் வந்து என்ன வந்து என்ன பண்ணியிருக்காரு, உங்களுக்கு முன்னாடியே நான் அனுப்பியிருக்காரு, அவ்வளவுதான். இதுக்காக நீங்க வந்து என்ன பண்றாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய சகோதர இடத்துல வந்து வந்து சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல அவர் வந்து எவ்வளவு இரக்கமா அவங்கள வந்து என்ன பண்றாரு, மன்னிக்கிறாரு. நம்மளும் அதே மாதிரிதான் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிறருடைய பாவங்களை வந்து என்ன பண்ணணும், மன்னிக்கணும். அடுத்தது எபேசியர் நாலு ப முப்பத்தி ரெண்டு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நம்ம சுத்தி இருக்கிறவங்க, நம்ம வேலை பார்க்குற இடத்துல, நம்ம வீட்டை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளை வந்து குற்றப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க. அவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மன்னிக்கணும். மன்னிச்சா மட்டும்தான் நம்முடைய நம்மளுக்காகவும் என்ன பண்ண நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு? நம்முடைய பாவங்களையும் நமக்கு மன்னிப்பாரு. நம்ம வந்து என்ன பண்ணணும்? அவர்களை மன்னிக்கணும். நம்மளோட பரமண்டல ஜெபத்திலே அதுதான் இருக்கு. என்னது? ஃபர்ஸ்ட் உங்கள் கடனாளிகள் நீங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னி. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கடன் பட்டவனை மன்னிக்கணும். அடுத்ததான் நம்மளுடைய பண்ண பாவத்துக்காக அவருடைய சமூகத்துல போய் நம்ம மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் அந்த மன்னிப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்தது என்னன்னா, சமாதானம் பண்ணிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார். நமக்கு தீங்கு நினைக்கிறவங்க, நமக்கு கேடு நினைக்கிறவங்களுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, நினைச்சாலும் அவங்களுக்கு நான் வந்து நம்ம என்ன பண்ணணும்? நன்மை செய்யணும். அவங்களோட சமாதானமா போகணும். எந்த இடத்துலயும் ஆஹ் சமாதானம் பண்ணிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார். தேவனுடைய புத்திரர் அப்படிங்கிறதே வந்து நம்மளை பார்த்ததும் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு தெரியணும், இது வந்து தேவனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்மளோட கிரியைகளை பார்த்ததும் அவங்களுக்கு வந்து தெரியணும், இதுதான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு. நம்மளை பார்த்ததையும் நீ எல்லாம் தேவனுடைய பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த நேரத்துலையும் நம்மளை சொல்ற மாதிரி நம்ம வச்சுக்கிட கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரோட சமாதானமா போகணும். அவரை சிலுவையில அறைஞ்சவங்களையும் அவரால் மன்னிக்க முடியும் அப்படின்னா நம்மளால ஏன் மன்னிக்க முடியல? நம்ம கிட்ட அன்பு இரக்கம் இது ரெண்டும் இருந்தா நம்ம வந்து என்ன பண்ணலாம்? மன்னிக்கலாம். அதுதான் இப்போ அந்த பாட்டுல படிச்சோம் நம்ம. அன்புக்கு அளவே இல்லை, இரக்கத்துக்கு முடிவே இல்லை. அவ்வளோ இரக்கம். அவை காலைகள் தோறும் காலைதோறும் புதிதா இருக்கு. டெய்லி என்ன அளவில்லாம நமக்கு கிடைக்குது அந்த அன்பு இரக்கமும். நமக்கு காசு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவோம், அதே மாதிரி அளவில்லாம கிடைச்சா அப்ப அதை விட பெருசு தானே இந்த அன்பு இரக்கமும். அவர் நம்ம மேல என்ன வச்சிருக்காரு? ரொம்ப அன்பா இருக்கிறார். அடுத்து வந்து மத்தேயு பதினெட்டு இருபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு, இதுவும் நமக்கு தெரிஞ்ச பகுதி தான். ஒரு ஊழியக்காரர்கிட்ட ஒரு அஹ், ஊழியக்காரன் ஒரு ராஜா கிட்ட கடன் வாங்கியிருக்கான். எவ்வளோன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கான். வாங்கியிருக்கும் போது அவர் வந்து அதை கேட்கும் போது அவனால கொடுக்க முடியல. கொடுக்க முடியலன்னதும் அந்த ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரனை ராஜா மன்னிச்சிடுறாரு. இந்த உடனே மன்னிச்ச சந்தோஷத்துல இவன் போய்கிட்டு இருக்கையில அந்த ஊழியக்காரன் கிட்ட நூறு ரூபா கடன் வாங்கின ஒருத்தன் வர்றான் எதிர்த்தாப்புல. அவன் வரும்போது அவனை வந்து என்ன பண்றாரு, எனக்கு நூறு ரூபா வேணும்னு சொல்லி கேட்கறாரு. கொடுக்கலன்னு சொன்னதும் அவனை வந்து என்ன பண்றாருன்னா ஜெயில தூக்கி போட்டுறாரு. ஜெயில தூக்கி போட்டதை ஒருத்தர் பார்த்துட்டு அதை ராஜா கிட்ட போய் சொல்லிடுறாரு. அந்த ராஜா வந்து என்ன பண்றாரு, அதுக்கு அவனை கூட்டு வந்து, நீ உன்னால பத்தாயிரம் ரூபாய நான் உனக்கு மன்னிச்சிட்டேன், உன்னால என்ன பண்ணல நூறு ரூபாய உன்னால மன்னிக்க முடியல, அப்போ அவன் நீ வந்து எனக்கு எல்லா காசையும் நீ வந்து எனக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தி அவளை வேலை வாங்குறாரு. அதே மாதிரிதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மற்றவங்களோட பாவத்தை வந்து என்ன பண்றோம், நீங்கள் மத்தேயு பதினெட்டு முப்பத்தஞ்சுல நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரர் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சில நேரம் அவங்கள வந்து மன்னிச்சிடுறோம். ஆனா என்ன பண்றோம், மறக்காம ஞாபகமா வச்சிருக்கோம். அவங்கள பார்க்கும்போது என்ன பண்றோம், நமக்கு ஞாபகம் வந்துருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம கிட்ட அன்பு இரக்கம் குறைவா இருக்கிறதுனால. நமக்கு அன்பு இரக்கம் இருந்த யோசேப்பை மாதிரி சகோதரர் சொன்னதை அவங்க வந்து எப்படி எப்படி அவர் வந்து எப்படி அதை ஞானமா எடுத்துக்கிட்டாரு. தேவனோட சித்தத்தினாலதான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மற்றவங்களோட பாவத்தை வந்து மன்னிப்போம், மறப்போம். முதல்ல என்ன பண்ணணும், மறக்கணும். மறத்தாலே மறந்தாலே போதும். எனவே கிறிஸ்தவராய் வாழ்வதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்துவை போல் வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எனவே நம்ம பின்ன பிறரிடம் என்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னா அன்பாயும் இரக்கமாயும் மன்னிக்கிற குணத்தோட நம்ம வந்து என்ன பண்ணணும், நடந்துக்கிறோம். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. வாய்ப்பு கொடுத்த ஊழியக்காரருக்கும் எனக்காக ஜெபித்த விசுவாச மக்களுக்கும் நன்றி.
நன்றி.